அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில் உயர விரும்பும் பலரையும் மலர செய்யும் பொழுதுதான் அதிகாலை. அதிகாலை பொழுது என்பது உங்களை நீங்களே மேம்படுத்தி கொண்டு நேர்மறை எண்ணங்களுடன் அன்றைய நாளை சிறப்பாக தொடங்க கிடைத்த ஒரு பொன்னான வாய்ப்பாகும். அதிகாலையில் எழுவது ஆரோக்கியத்தையும் அறிவையும் தரும் சிறந்த செயலாகும். அதிகாலை நேரம் சத்தங்கள் குறைந்து மனதை அமைதிப்படுத்தவும் எண்ணங்களை ஒருமுகப்படுத்தவும் சிறந்த நேரம். உடற்பயிற்சி செய்வதற்கும் யோகா செய்வதற்கும் ஏற்ற நேரம். இது நாள் முழுவதும் உற்சாகமாக இருக்க உதவுகிறது. தியானம், புத்தகம் வாசித்தல், புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதன் மூலம் உங்களை மேம்படுத்தலாம். நீங்கள் நேற்று வரை நித்திரையில் ஆழ்ந்திருந்தால் இனியாவது அதிகாலையின் அதிசயங்களை அனுபவிக்க விடியற் காலையிலே விழித்தெழுங்கள். சீக்கிரம் எழுந்தால் அதிகாலையைப் போன்ற அமைதி உங்களிடமும் ஒட்டிக்கொள்ளும். எங்கும் அமைதி நிலவ நீங்கள் நிம்மதியாக செயல்படலாம். அதிகாலையைப் போன்ற அருமையான பொழுதை வேறு எப்போதும் அனுபவிக்கவே முடியாது. அந்த வேளைதான் சிந்திக்க, செயல்பட, படிக்க, சுவாசிக்க என பலவற்றிற்கும் ஏற்றது. காலையில் படுக்கையிலிருந்து துள்ளி குதித்து எழுந்திருங்கள். சோம்பேறித்தனமாக எழுந்தால் அன்றைய தினமே சோம்பலாகத்தான் இருக்கும். அவசரம் அவசரமாக வேலைகளை செய்ய வேண்டி வரும். பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்புவதில் சிரமம் ஏற்படும். பிறகு அலுவலகத்திற்கு கிளம்ப தாமதமாகும். இப்படி அடுக்கடுக்கான சிரமங்கள் தொடர நிம்மதியே போய்விடும். சீக்கிரமாக எழுந்துவிட்டால் பாதி வேலையை சூரியன் உதிக்கும் முன்பே முடித்துவிட்டு நிதானமாக இருக்கலாம். இதனால் மகிழ்ச்சியாக ஆரம்பிக்கும் நாள் இறுதி வரை இன்பமாகவே தொடரும். உங்கள் லட்சிய திட்டங்கள் பற்றி அதிகாலையில் சிந்தியுங்கள். அப்போது குழப்பங்களுக்கு கூட தெளிவான வழி கிடைக்கும். எழுந்தவுடன் அன்று முடிக்க வேண்டிய வேலைகளை பட்டியலிட்டுக் கொள்ளுங்கள். உடனே லட்சிய பயணத்தை தொடங்குங்கள். வெற்றி நிச்சயம் கிடைக்கும். ஒவ்வொரு வேலையையும் சரியாக செய்து முடிக்க வேண்டுமானால் அதற்கு காலையில் எழுவதுதான் சிறந்த நேரம். ஒரு வேளையில் தாமதமானாலும் அடுத்தடுத்த தாமதங்கள் உங்கள் மதிப்பை குறைப்பதோடு வேலைகளையும் முடக்கிவிடும். சூரிய உதயம் புதிய தொடக்கத்தையும் நம்பிக்கையும் அளிக்கிறது. இது வாழ்க்கையில் உயர விரும்புவோருக்கு உத்வேகம் அளிக்கிறது. உடற்பயிற்சி செய்ய உகந்த நேரம் காலை பொழுதுதான். மற்ற நேரங்களை விட அதிகாலை வேளைதான் உடற்பயிற்சிக்கு ஏற்ற வேளை. நலமாக வாழ்வதற்காக நாம் செய்ய வேண்டிய வேலைகளுள் ஒன்று உடற்பயிற்சி. காலையில் உடற்பயிற்சி செய்வது எந்த காரணத்திற்காகவும் நிறுத்தாதீர்கள். வழக்கத்தை விட ஒரு மணி நேரம் சீக்கிரம் எழுந்து சில எளிய பயிற்சிகளை செய்வதன் மூலம் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை உங்களால் உருவாக்க முடியும். நன்றி, வணக்கம்.